Hello friends, welcome back to the channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் மைவித்திரியுடைய அப்டேட், மைவித்திரியுடைய சுச்சுவேஷன் இதெல்லாம் பார்க்கும்போது அந்த கேள்வி வந்து உடல்நிலையில் எப்படி இருக்கீங்கன்னு கேட்கலாம். ஆனால் வந்து மனதளவில் எப்படி இருக்கீங்க அப்படின்னு இப்போ கேட்க முடியாது. அப்படி கேட்டாலும் நீங்கள் வந்து அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, மைவித்திரியில் என்ன அப்டேட் அதை பற்றி சொல்லுப்பா அப்படின்னு கேட்குற மைண்ட் வாய்ஸ் வந்து எனக்கு நல்லாவே புரியுது. ஸோ எம்டி பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகி ஆல்மோஸ்ட் வந்து ஒன் மந்த்துக்கு மேலே கிராஸ் ஆகி போயிட்டு இருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் நமக்கு எந்த ஒரு பெரிய அப்டேட், அதாவது எப்போ WORK START ஆகும் அப்படிங்கிறத பற்றியோ இல்லை பழைய பேமெண்ட் பெண்டிங் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறத பற்றியோ நமக்கு அப்டேட் எதுவுமே கிடையாது. ஸோ ஆப்பும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஒர்க் ஆகிறது இல்லை. ஸோ அடுத்த புது ஆப் வரப்போகுது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நமக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டி நம்ம முன்னாடி இல்லவே இல்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஹியரிங் இருக்குது. ஸோ அதில் வந்து மைவித்திரியில் இருக்கக்கூடிய எழுபத்தி ஒரு டைரக்டர்களுக்கு பெயில் இன்னும் வந்து கன்ஃபார்மாக கிடைக்கல. ஸோ அதை பற்றி ஒரு அப்டேட் வந்து இன்னைக்கு ஈவினிங் வந்து நமக்கு தெரிய வரும். ஸோ அவங்களுக்கு மெயின் பெயில் கிடைக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா எம்டிக்கு வந்து பெயில் கிடைச்சிருந்தாலும் அவருக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இன்னும் கொடுக்கல, அப்ரூவல் வந்து கொடுக்கல. ஸோ ரிலாக்ஸேஷன் அப்படின்னா ஸோ அவர் வந்து ஃப்ரீயாக வந்து ஒரு பொதுவெளியில் வந்து பேசி அப்டேட் கொடுக்கறதுக்கோ இல்லை அடுத்து என்ன ஒர்க்கு அப்படிங்கிறத சொல்றதுக்கோ அவருக்கு வந்து இன்னும் பர்மிஷன் கிடைக்காதனால தான் அவர் வந்து இன்னும் அப்டேட் கொடுக்க முடியாமல் இருக்காரு. அவர் அப்டேட் கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை, கொடுக்க முடியாத சுச்சுவேஷன்ல இருக்காரு. ஸோ இன்னைக்கு வந்து டைரக்டர்ஸ் ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, ஸோ எல்லா பிரான்ச்சும் பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்டர் அண்டர்ல தான் வரும். ஸோ அவங்களும் வந்து ப்ராப்பராக வந்து மறுபடியும் வந்து அவங்களுக்கும் பெயில் கிடைச்சி ஸோ அவங்களுக்கும் பேசக்கூடிய WORK START பண்ணக்கூடிய ரிலாக்ஸேஷன் கிடைச்சா மட்டும்தான் ஸோ அவங்க வந்து இன்வால்வ் ஆகி ஸோ அடுத்து என்ன ப்ராசஸ் பண்ணலாம், எப்படி வந்து கம்பெனியை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகலாம், எப்படி இன்கம் கொடுக்கலாம், ஆல்ரெடி வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டை வந்து எப்படி பிரித்து கொடுக்கலாம் அப்படிங்கிற ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு ஈவினிங் நடக்கக்கூடிய அந்த பெயில் அப்ரூவலில் தான் நமக்கு வந்து பதில் இருக்குது. ஸோ அது கிடைச்சிருச்சு அப்படின்னா ஸோ அவங்க அடுத்து வந்து நமக்கு டைரெக்டாக அவங்க வந்து வெளியில் வந்து பொது வெளியில் அப்டேட் கொடுக்காட்டியும் ஸோ எம்டி கூட ஒரு கலந்து ஆலோசித்து நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க. பல பேர்த்துடைய மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்குன்னா, எம்டி வரணும் அப்படின்னு ப்ரே பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் எம்டி வந்தாச்சு. ஸோ அடுத்து WORK START ஆகணும், பேமெண்ட் வரணும். நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை வந்து ஒரு ரூபா கூட எடுக்காமல் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது கம்பெனிக்கும் தெரியாமல் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக வந்து எல்லா விஷயம் ப்ராப்பராக நடக்கும். அதுக்கு கொஞ்சம் டைம் டிலே இருக்கும். இப்போ நீங்கள் இன்றைக்கி வந்து ஈவினிங் இந்த அப்டேட் வந்ததுக்கப்புறம் நான் ஒரு அப்டேட் வந்து கண்டிப்பாக இன்னும் ரெண்டு நாளில் கொடுக்க போகிறேன். ஸோ அந்த அந்த அப்டேட்டில் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு இந்த புது ஆப்பில் வந்து என்ன இருக்கும், ஒர்க்கு எப்போ ஸ்டார்ட் ஆகும், ஸோ எக்ஸாக்ட் டேட் வந்து ஸோ நமக்கு வந்து கிடைக்கும். இன்னைக்கு கிடைக்க போகிற அந்த பெயில் அப்டேட்டை பொறுத்து தான் ஸோ நெக்ஸ்ட் WORK START ஆகிறது வந்து எப்போ அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அதுக்கு முன்னாடி ஆப்பில் வந்து ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் இருக்கு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பில் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் வந்து அப்டேட் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் என்ன டைப் ஆஃப் ஒர்க் இருக்கும், அந்த ஆப்புடைய நேம் என்னவா இருக்கும், ஸோ அதில் வந்து நம்ம எப்படி வந்து சேம் நம்ம ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்த கேப்சா டைப்பிங் ஒர்க் இருக்குமா இல்லை வேற ஏதாவது புதுசாக இருக்குமா அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக நான் டூ டேஸில் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் அப்டேட் வரும்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம், எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறதும், ஸோ ஆப் வந்து எப்படி இருக்கும், அதில் என்ன ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.